எம்.ஜி.ஆர். ரூட்டை ஃபாலோ செய்யும் எஸ்.டி.ஆர். தமிழ் சினிமாவில் அதிக விமர்சனங்களுக்கு ஆளான நடிகர்களை பட்டியலிட்டால் அதில் சிம்புவின் பெயர் கட்டாயம் டாப் லிஸ்டில் இருக்கும். இவர் மீது வைக்கப்படாத குற்றச்சாட்டுகளோ அல்லது விமர்சனங்களோ இல்லை எனும் அளவிற்கு சிம்பு குறித்த விமர்சன கிசுகிசுக்களும் செய்திகளும் தமிழ் சினிமா வட்டாரத்தில் கொடிகட்டி கிடக்கிறது எனலாம். தனிப்பட்ட விமர்சனங்கள் ஒருபுறம் இருந்தாலும் படப்பிடிப்பு தளத்திற்கு தாமதமாக வருகிறார் என்றும் படத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார் என்றும் தயாரிப்பாளர்கள் சங்கமே அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் அளவிற்கு இவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக சிம்புவே பல மேடைகளில் பேசியிருக்காரு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் சிம்பு கலந்து கொண்டு மேடையில் நிற்கும் போது ரசிகர்கள் கூட்டத்தில் இருந்து ஷூட்டிங்க்கு டைமுக்கு செல்ல வேண்டும் என ஒரு குரல் ஒலிச்சிருக்கு. உடனே இதை கேட்ட சிம்பு, ஷூட்டிங்க்கு டைமுக்கு செல்கிறோமோ இல்லையோ என்பது முக்கியம் இல்லை, சரியா வேலை செய்யறோமோ அப்படிங்கிறதா முக்கியம். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், வேற யார்கிட்டாவது வச்சுக்கணும் என சில நொடிகளே பதிலடி கொடுத்தார். இது தொடர்பான வீடியோக்களும் இணையத்தில் இன்றைக்கும் உள்ளது. இப்படியான நிலையில் கடந்த மாதம் இந்தியன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்காக படக்குழு தரப்பில் இருந்தும் கமல்ஹாசன் தரப்பில் இருந்தும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனால அந்த இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள சிம்பு வந்தார். விழா தொடங்கி சிறிது நேரம் கழித்துதான் சிம்பு வந்தார். இதனால் ஒட்டுமொத்த ரசிகர்களின் கவனமும் சிம்புவின் மீது குவிந்ததால் அனைவரும் ஆரவாரம் செய்தனர். கமல்ஹாசனுக்காக கூடிய கூட்டத்தில் சிம்புவுக்கு இவ்வளவு வரவேற்பா என திரையுலகமே வியக்கும் அளவிற்கு ரசிகர்கள் அவருக்கு ஆரவாரம் செய்தனர். இது மட்டுமல்லாமல் இதற்கு முன்னர் பொன்னியின் செல்வன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது அந்த படத்தில் நடிக்காத சிம்புவிற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு இருந்தது. இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழா மேடையில் சிம்பு பேசுகையில், இப்போது கூட நான் தக்லை படத்தின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு தான் வருகிறேன். ஆனால் எல்லோரும் வழக்கம் போல சிம்பு தாமதமாக வந்துவிட்டார் என சொல்லத்தான் போகிறார்கள் என பொருள்படும்படி பேசியிருந்தார். சிம்புவின் இந்த பேச்சு தொடர்பான பதிவை ப்ளூ சட்டை மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிந்திருந்தார். அதில் ஷூட்டிங், திரைப்பட நிகழ்ச்சி என எதுவாக இருந்தாலும் சில நிமிடங்களுக்கு முன்பாகவே ஸ்பாட்டுக்கு வருவது சிவாஜியின் வழக்கம். சற்று லேட்டாக சென்றால்தான் உங்களுக்கான வரவேற்பு மக்கள் மத்தியில் எப்படி உள்ளதென மற்றவர்களுக்கு காட்ட முடியும். அதனால் அரசியல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு என்னை போல கொஞ்சம் தாமதமாக செல்லுங்கள் என அவரிடம் சொன்னார் எம்.ஜி.ஆர். என பதிவிட்டுள்ளார். இதனால் எம்.ஜி.ஆர். ஸ்டைலை சிம்பு பின்பற்றுகிறாரா என பேசி வருகின்றனர்.